சரி, அடுத்து அவர் பேசும்போதெல்லாம் இன்னொரு வார்த்தையை வச்சுக்கிட்டே இருக்கிறார். விபச்சாரத்தையும் வேசித்தனத்தையும் கூறக்கூடிய வேதம் உங்களுடைய வேதம். பாப்பமா, விபச்சாரத்தையும் வேசித்தனத்தையும் பேசுகின்ற வேதம் குரானா அல்லது பைபிளா? எது இறைவேதம்? நான் குரான் வந்து அப்படி இல்ல, நேற்று நிரூபிச்சிருக்கிறோம். இப்ப பைபிள் வந்து வேசித்தனத்தை சொல்லக்கூடிய வேசித்தனமான வேதம் தான். அதை நான் நிரூபிச்சு காட்டுவேன். வேசிகளை திருமணம் செய்யக்கூடிய ஓசியா, அதுல வந்து 1வது அதிகாரம் 2வது வசனம், அதுல என்ன சொல்றாரு ஆண்டவர்? அவரை ஓசையா வழியாக முதற்கண் பேசிய போது அவர் அவரை நோக்கி, நீ போய் விலை மகள் ஒருத்தியை சேர்த்துக்கொள், வேசி பிள்ளைகளை பெற்றெடு, ஏனெனில் நாடு ஆண்டவரை விட்டு விலகி வேசித்தனத்தில் மூழ்கி இருக்கிறது என்றார். அதோடு விடல, அப்படி அவர் போய் திப்லமியின் மகளாகிய கோமேரை சேர்த்துக் கொண்டார். அவள் கருவுற்று அவருக்கு ஒரு மகளை பெற்றெடுத்தார். ஆனா ஒரு கர்த்தரே, நீ கடவுள் சொல்றீங்க, அந்த கடவுள் வேசியை திருமணம் பண்ண சொல்றாரு, அவரும் கல்யாணம் பண்ணி இருக்கிறாரு, வேசிக்கு பிள்ளையும் பெற்று எடுத்திருக்கிறாரு. இது வேசித்தனத்தை பேசக்கூடிய வேதம் தவிர வேற என்னத்தை சொல்ல முடியும்? இதுக்கு வேற என்ன பதில்? உங்க உட்கார்ந்துகிட்டு அது வேசித்தனத்தை பேசு, அது வேசித்தனத்தை பேசு. முதல்ல உங்க வேதத்தை நார் நாரா கிழிச்சு தொங்கப்படுவதற்கு பதில் சொல்லறதுக்கு லாயக்கு இல்லாதவங்க நீங்க. இப்போ உட்கார்ந்துகிட்டு என்ன நேத்து பேசுற தலைப்பை திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கிறீங்க, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே. அதனால உங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டு இருக்கிறது. இவ்வளவு வாதங்களை நாங்க வைக்கிறோம், ஆயத்து அந்த வசனங்களை, பைபிளுடைய வசனங்களை படிச்சு படிச்சு நாங்க சொல்றோம். அப்ப அதுல உள்ள விஷயத்தை நீங்க சொல்லணும்.
ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எடுத்து காண்பித்து ஒரு மேற்கோளை காண்பித்தார்கள். அங்கே அந்த ஓசியா தீர்க்கதரிசியை குறித்து ஆண்டவர் அங்கே போய் ஒரு சோர ஸ்திரீயை நீ திருமணம் செய்து கொள் என்று சொன்னார் என்று சொன்னார்கள். இதை வைத்து அவங்க என்ன சொல்ல வராங்க எனக்கு விளங்கலக்கு. அதாவது இந்த இடத்துல கர்த்தர் காரணத்தை சொல்றாரு. அங்கே வந்து அந்த தேசமானது ஜனங்களுக்கு கர்த்தரை விட்டு வழி விலகி போய்விட்டார்கள் என்று ஆண்டவர் அங்கே சொல்லிவிட்டு, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, இவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிடு, இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் யேகூவின் வம்சத்தாரிடத்திலே இஸ்ரவேலின் இரத்த பழியை விசாரித்து இஸ்ரவேலின் வம்சத்தாரின் ராஜபாரியத்தை ஒழிய பண்ணுவேன். எனவே நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து ஜனங்கள் படுகிற துன்பத்தை போல நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து கொள் என்று ஆண்டவர் அங்கே ஒரு காரணத்தை சொல்லுகிறார். நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இது எப்பொழுதும் உள்ள நடைமுறை சட்டம் அல்ல. விதி விலக்காக ஒரு தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் அந்த நாளிலே சொன்னதான ஒரு காரியம். இதை வைத்துக் கொண்டு இது வந்து எப்படி இறைவேதமாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார் என்று எனக்கு விளங்கவில்லை.
சகோதரர்களே, அதாவது நாங்க எடுத்து வைக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு பதில் சொல்றேங்கிற பேர்ல எப்படி நேக்க அப்படியே போறாங்க பாருங்களேன். விபச்சாரத்துல போய் ஒரு விபச்சார பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெருன்னு இருக்குது. அவரை படிச்சுட்டு வேசிங்கிற வார்த்தை ஒரு வார்த்தையே இல்லாம பைபிளை படிக்கிறாராம், அந்த வார்த்தையே இல்லாம போறாரு.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, இவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிடு, இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் யேகூவின் வம்சத்தாரிடத்திலே இஸ்ரவேலின் இரத்தப்பழியை விசாரித்து இஸ்ரவேலின் வம்சத்தாரின் ராஜ்யபாரியத்தை ஒழிய பண்ணுவேன். எனவே நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து ஜனங்கள் படுகிற துன்பத்தை போல நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து கொள் என்று ஆண்டவர் அங்கே ஒரு காரணத்தை சொல்லுகிறார்.
நான் படிக்கும் போது அந்த வார்த்தையை படிக்கிறேன்ல, இந்த வார்த்தை இல்லைன்னா பைபிள்ல இருந்து அந்த வார்த்தையை எடுத்து காட்டுங்கன்னா சொல்லணும். இந்த வார்த்தையை மட்டும் விட்டுட்டு எப்படி எப்படி டேக் ஆஃப் கொடுக்குறான்னு பாருங்களேன்.
வேசியை கல்யாணம் பண்ணி வேசி புள்ளைய பெத்தெடு அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து கட்டளை போட்டிருக்காரு, இது சரியா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அது வந்து அரிய சந்தர்ப்பம். அப்ப வேசிய கல்யாணம் பண்ண சொன்னது கன்ஃபார்ம், அதை ஒத்துக்கிட்டாரு. அது அரிய சந்தர்ப்பமா? இதுதான் பதில். இதுதான் நான் பதில் சொல்லிவிட்டோமே. இது அதாவது நீ உபச்சாரம் பண்ணியா? ஆமா பண்ணிட்டேன். நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல, நான் பதில் சொல்லிட்டேன்ல, இது ஒரு பெரிய இந்த வேலையா?